ஏய் எல்லாரும் இங்க வாங்களே, இந்த டாஸ்க் நம்ம இன்னும் பண்ணவே இல்லப்பா. ஆமா, காலையில இருந்து இங்க தான் சுத்திட்டு இருக்கோம். இந்த டாஸ்க் நம்ம கண்ணிலே படல. இந்த டாஸ்க நான் தான் கண்டுபிடிச்சேன். நீ இந்த டாஸ்கை நீ தானே கண்டுபிடிச்ச, அப்போ இந்த டாஸ்கை ஃபர்ஸ்ட் நீயே கம்ப்ளீட் பண்ணி பாப்போம். ஏன் என்னால கம்ப்ளீட் பண்ண முடியாதா? இப்போ பாரு நான் எப்படி கம்ப்ளீட் பண்றேன்னு. முதல்ல இந்த டாஸ்க் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். இந்த ஸ்டெப்ஸ் வழியா ஏறி போனோம்னா இங்கே ஒரு ஸ்டெப்ஸ் இருக்கு. ஆ இந்த ஸ்டெப்ஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கு. இங்கே பாருங்கப்பா எவ்வளோ ஹைட்டாக இருக்கு. அது மேலே ஏறி போனோம்னா இங்கே ஒரு வழி மாதிரி இருக்கு. இதை வந்தால் இங்கே பாரு கலர் கலராக லேடர் மாதிரி போட்டிருக்காங்க. இது வழியா மெதுவாக நடந்து வந்து இந்த சறுக்கல்ல அப்படியே சறுக்கிடணும். சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே ஓகே அனி, அப்போ நீ தான் இந்த டாஸ்க்கை ஃபர்ஸ்ட் கம்ப்ளீட் பண்ண போற. ஏய் போங்கப்பா, எல்லா டாஸ்கையும் நீங்க தான் பண்றீங்க, அதனால இந்த டாஸ்க் நான் தான் ஃபர்ஸ்ட் போறேன். ஏ ஹனி கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்துடுறேன். இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் குட்டி குட்டியா தான் இருக்கு, ஈஸியா ஏறிடலாம். ஆனா இந்த ஸ்டெப்ஸ் பாரு ரொம்ப ஹைட்டா இருக்க மாதிரி இருக்கு. இதுல எப்படி ஏற போறேன்னு தெரியல. ஆ பேசாம இந்த மாதிரி பேக் சைடுல திரும்பி உட்காந்து அதுக்கப்புறம் ஏறலாம். இப்படி ஏறணும்னா தான் ஏற முடியும். ஆ சூப்பர். இப்போ இது வழியா நடந்து போகணும். செடியெல்லாம் கூட வச்சிருக்காங்க, ரொம்ப அழகா இருக்கு. ஆஹா, பிரிட்ஜ் வந்துருச்சா? இப்போ இந்த பிரிட்ஜ் வழியா கரெக்டா நடந்து போகணும். மெதுவா நடந்து போகணும், இல்லைன்னா ஸ்லிப் ஆயிரும். ஒவ்வொரு ஏணி மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுல இது மாதிரி மெதுவா நடந்து போயிட்டோம்னா இங்க வந்துட்டோம். சறுக்கலுக்கு வந்துட்டேனா சூப்பர். இப்ப சறுக்கல்ல ஜாலியா அப்படியே சறுக்கிட்டே கீழே இறங்கி டாஸ்கை முடிச்சிட வேண்டியதுதான். இதுக்கு போய் எல்லாரும் பயந்துட்டு இருக்காங்க. இது ரொம்ப சிம்பிளான டாஸ்க் தான்ப்பா, ஈஸியா எல்லாரும் பண்ணிடலாம். ஏய் வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. இன்னும் யார் யார் பண்ண போறீங்க? நீங்க நினைக்கிற அளவுக்கு இது ஒண்ணும் கஷ்டமான டாஸ்க்லாம் இல்லப்பா, ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. நான் எவ்வளவு சிம்பிளா முடிச்சிட்டு வந்துட்டேன் பாத்தீங்களா? ஓ அப்படியா? அப்போ செகண்ட் நான் தான் போப் போறேன். இதுல புதுசா ஏதோ சவுண்ட் கேக்குற மாதிரி இருக்குல்ல? ஆமா ஆமா, எனக்கும் கேக்குது. ஆமா ஆமா, எனக்கும் ஏதோ குக்கர் விசில் சவுண்ட் மாதிரி கேக்குது. சரிப்பா, நான் போய் டாஸ்க் பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்டெப்ஸ் வழியா ஏறி போகணும். அதுக்கப்புறம் இந்த பெரிய ஸ்டெப்ஸ்ல இப்போ ஏறணும். பெரிய ஸ்டெப்ஸ் என்னப்பா இவ்வளோ பெருசா இருக்கு, இதுல எப்படி ஏறுறது? ஏய் மினி மினி கொஞ்சம் இங்க வாயே. இந்த ஸ்டெப்ஸ் மட்டும் எப்படிப்பா நீ ஏறின? எனக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடு. நான் இந்த ஸ்டெப்ஸ் மட்டும் ஏறிட்டேன்னா டக்குன்னு அடுத்தடுத்த டாஸ்க்லாம் நானே ஈஸியா பண்ணிடுவேன். இங்க வந்து கொஞ்சம் சொல்லிக் கொடுப்பா. ஏ அதெல்லாம் முடியாதுப்பா, இப்படிலாம் பண்றது போங்கு. நம்ம தான் டாஸ்க் பண்றதெல்லாம் பார்த்துட்டு தானே இருந்தேன், நீயா தான் பண்ணணும். மறுபடியும் ஏதோ சவுண்டு கேட்குற மாதிரி இருக்கு. ஐயோ, ஏய் ஹனி, உன் பக்கத்துல ஏதோ பாம்பு வர்ற மாதிரி இருக்கு. பாம்பா எங்க? ஏய் பாம்பு எங்கப்பா? நான் இது வரைக்கும் பாம்பு பார்த்ததே இல்ல. இது வரைக்கும் நீ பாம்பே பார்த்தது இல்லையா?
அங்க பாரு, அப்போ ஹனிக்கு லெஃப்ட் சைடுல ஒரு கிரீன் கலர்ல குச்சி மாதிரி நீட்டிக்கிட்டு இருக்குல்ல, அதுதான் பாம்பு. ஏய் ரெனி, என்னை எப்படியாவது கீழே இறங்க வைக்க தானே இந்த மாதிரிலாம் பொய் சொல்ற. யார் என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். இன்னைக்கு இந்த டாஸ்க்கை முடிக்காம நான் கீழே இறங்குறதா இல்ல. நாங்க என்ன சொன்னாலும் நம்ப மாட்டேன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். நீ அப்படியே உன் லெஃப்ட் சைடுல கொஞ்சம் திரும்பி பாரு. இது என்ன புடலங்கா மாதிரி இருக்கு? ஐயோ பாம்பு! இதுதான் பாம்பா? நானும் இது வரைக்கும் பாம்பை பார்த்ததே இல்ல. அம்மாடி, பாக்குறதுக்கே ரொம்ப பயங்கரமா இருக்கு. இப்போ என்ன பண்றது? நான் எப்படியாவது டாஸ்க் வேற கம்ப்ளீட் பண்ணணுமே. ஏய் ஹனி, இப்ப டாஸ்கா முக்கியம்? டாஸ்க் அப்புறம் கூட பண்ணிக்கலாம், முதல்ல கீழே இறங்கி வா. இது வேற உசு உசுன்னு சவுண்ட் கொடுத்துட்டே இருக்கு. இப்போ என்ன பண்றதுனே தெரியல. எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா. ஆனா பாம்பெல்லாம் எப்பவும் பிரவுன் கலர்ல தானே இருக்கும். இந்த பாம்பு மட்டும் என்ன பச்சை கலர்ல இருக்கு? தண்ணி பாம்புலாம் பச்சை கலர்ல தான் இருக்குமாப்பா. நானும் கேள்விப்பட்டிருக்கேன். இங்க ஏதாவது குளம் எல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். அநேகமா அங்க இருந்து தான் இது வந்திருக்கணும். போச்சு போச்சு, எல்லாரும் தள்ளிக்கோங்க, அது கீழே இறங்கி வருதுப்பா. ஏய் ரெனி, இந்த சைடு வா, பாம்பு கொத்திர போகுது. ஏய் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், எல்லாரும் பாருங்களேன். ஹனி பண்ண வேண்டிய டாஸ்க அந்த பாம்பு பண்ணிட்டு இருக்கு. பாம்பு நல்லா ஸ்லிம்மா இருக்கிறதுனால எல்லாத்துக்குள்ளயும் புகுந்து போகுது. போச்சு போச்சு, ஏய் அது நம்ம கிட்ட தான்ப்பா வருது. வாங்க எல்லாரும் ஓடி போயிடலாம். ஏய் இங்க ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டே எப்படிப்பா நம்ம ஓடி போக முடியும்? ஏய் ரெனி, அப்போ நீ என்ன பண்ண போற? இந்த பாம்பு கூட என்ன சண்டை போட போறியா? ஏய் ஐடியா, பாம்பு பிடிப்பாங்கல்ல, அவங்கள கூட்டிட்டு வந்தோம்னா இந்த பாம்பை ஈஸியா பிடிச்சிடலாம்ப்பா. இல்ல இல்ல, இது மாதிரி எல்லாம் பிரச்சனை வந்துச்சுன்னா ஃபயர் சர்வீஸ்க்கு தான் கால் பண்ணணும். அவங்க வந்து இத பிடிச்சிட்டு போயிருவாங்க. ஏ பிள்ளைகளா, உங்க எல்லாருக்கும் இப்ப என்ன பிரச்சனை? ஏன் இப்படி கூட்டமா நின்னு கூப்பாடு போட்டுட்டு இருக்கீங்க? நீங்க போடுற சத்தம் அங்க வரைக்கும் கேக்குது. ஆன்ட்டி, இங்க என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சா நீங்களே பயந்துருவீங்க. இந்த பார்க்ல ஒரு பெரிய பாம்பு வந்துருச்சு ஆன்ட்டி. அது உங்க ஹைட்டுக்கு இருந்துச்சு. இல்ல பாப்பா, இந்த பார்க்ல பாம்புலாம் வராது. ஓ அப்படியா? அப்போ இந்த பார்க்ல பாம்பே வராது. சரி, அப்படியே குனிஞ்சு உங்க காலை கீழே பாருங்க. அடியாத்தி, எத்தா தண்டி பாம்பு. ஏன் பாப்பா முதவே சொல்றது இல்லையா? இவ்ளோ நேரமா நான் இந்த பாம்பு கிட்டயா நின்னுட்டு இருந்தேன். எல்லாரும் தள்ளிக்கோங்க தள்ளிக்கோங்க, அந்த பக்கம் போங்க. ஆன்ட்டி, நாங்க தான் அப்பவே சொன்னோம்ல, நீங்க தான் நம்பல. ஆன்ட்டி சீக்கிரம் போய் அந்த பாம்பை புடிங்க ஆன்ட்டி. என்னது பாம்பு பிடிக்கவா? இனி நான் தான் அப்பவே சொன்னேன்ல, ஃபயர் சர்வீஸ் கால் பண்ணலாம், அவங்க வந்து இந்த பாம்பை ஈஸியா புடிச்சிட்டு போயிருவாங்க. ஆமா, ஃபயர் டிபார்ட்மெண்ட்டுக்கே கால் பண்ணிடலாம். இந்த ஆன்ட்டிக்கெல்லாம் பாம்பு பிடிக்க தெரியாதுன்னு நினைக்கிறேன். என்னது ஃபயர் டிபார்ட்மெண்ட்டா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம். எல்லாரும் கொஞ்ச நேரம் அந்த பாம்பு எங்கேயும் போகாம பார்த்துக்கிட்டு இருங்க, நான் இதை வந்துடுறேன். ஏய் ரெனி ரெனி, இந்த ஆன்ட்டி பாம்பு பிடிக்கிறதுக்காக பெரிய வலை எடுக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். என்ன ஆன்ட்டி, பாம்பு பிடிக்கிறதுக்கு பெரிய வலை எடுத்துட்டு வருவீங்கன்னு பார்த்தா பாலும் முட்டையும் கொண்டு வந்திருக்கீங்க.
இந்த பாலும் முட்டையும் தான் இந்த பாம்புகளுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஊரில் பாம்புலாம் வந்துச்சுன்னா நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம். இந்த பாம்பை பார்த்தா தண்ணி பாம்பு மாதிரி தான் இருக்குது. இந்த பார்க்குக்கு பின்னாடி ஒரு பெரிய ஏரி இருந்துச்சு. அங்கே இருக்கிற தண்ணிலாம் வத்தி போகவும் தான் அந்த பாம்புலாம் இங்கே வர ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அநேகமாக இந்த பாம்பு நல்லா பசியோட தான் இருக்கும். இந்த பாலும் முட்டையும் வச்சா அது பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு பேசாமல் போயிடும்.
என்ன ஆண்டி இப்படி பண்ணிட்டீங்க? பாருங்க, அந்த பாம்பு முட்டைய பார்த்துட்டே இருக்கு. அநேகமா இந்த பச்சை முட்டை வந்து அந்த பாம்புக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். நீங்க முதல்ல போய் இந்த முட்டையை ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு வாங்க, அப்பதான் அந்த பாம்பு சாப்பிடும்.
எது ஃப்ரை பண்ணவா? விட்டா ஆம்லெட் போட சொல்வீங்க போல இருக்கு. எல்லாரும் ஓரமா அந்த பக்கம் நில்லுங்க. நம்ம நிக்கிறத பார்த்து தான் அந்த பாம்பு வரவே மாட்டேங்குது. நம்ம எல்லாரும் அங்கிட்டு தள்ளி ஓரமா நிற்கவும் பார்த்தீங்களா, அந்த பாம்பு மெதுவா வந்து முட்டையை சாப்பிடுதுல. ஏய் ஆமாப்பா, எல்லாரும் பாருங்களேன், பாம்பு வந்து முட்டையை சாப்பிடுது. ஏய் ஆமா ஆமா, இங்க பாரு, பால் குடிக்க போகுது. ஏய் சூப்பரா பால் குடிக்குதுல. இதெல்லாம் நான் ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறேன். வாவ், இங்க பாரு, அதுக்குள்ள பால் ஃபுல்லா காலி ஆயிடுச்சு. ஆன்ட்டி நல்லா பெரிய செம்புல பால் எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல, பாருங்க இந்த பாம்புக்கு பால் பத்தவே இல்லை.
ஆமா ஆமா, பாம்புக்கு பால் பத்தவே இல்ல. ஆண்டி நீங்க போய் இன்னொரு கிளாஸ் பால் எடுத்துட்டு வாங்க.
ஆஹா, என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? இந்த ரெண்டு முட்டையும் பாலுமே இந்த பாம்புக்கு ரொம்ப அதிகம். நீங்கள் எல்லாரும் செத்த நேரம் பேசாமல் இருங்க. நம்ம பேச்சு சத்தம் கேட்டு தான் அந்த பாம்பு இங்கேயே நின்றுட்டு இருக்கு. நம்ம கொஞ்ச நேரம் பேசாமல் அமைதியாக இருந்தாலே அந்த பாம்பு எங்கிருந்து வந்துச்சோ அங்கேயே திரும்ப போயிடும். ஆமா ஆமா, இந்த ஆன்ட்டி சொல்றது கரெக்ட் தான். அங்க பாருங்களேன், அந்த பாம்பு அப்படியே திரும்ப போகுது. ஏய் அங்க பாருப்பா, அந்த புதற்குள்ள போய் புகுந்துக்கிடுச்சு.
நம்ம வச்ச பாலும் முட்டையும் குடிச்சிட்டு அது பாட்டுக்கு பேசாம போயிருச்சு பாரேன். நல்ல வேலை.
நான் தான் அப்பவே சொன்னேன்ல, இதுக்கு போய் ஃபயர் டிபார்ட்மெண்ட்டுக்கு கால் பண்றேன், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு கால் பண்றேன்னு காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க. போங்க பிள்ளைகளா, பாம்புதே போயிருச்சுல, எல்லாரும் போய் நல்லா ஜாலியா விளையாடுங்க. சூப்பர் ஆண்டி, கரெக்டான டெசிஷன் எடுத்து அந்த பாம்பை எப்படியோ இங்க இருந்து அனுப்பிட்டீங்க. நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி ஆண்டி.